மற்ற மாந்தனை வந்து இவங்கள் சூத்திரர் என்று சொன்னாலாம் இதில் ஆடிக்கொண்டிருக்கிறவர். முக்காலும் காக மூழ்கி குளித்தாலும் கொக்காக மாறான்னு சொல்லி சொன்ன ஒரு சிவனடியான் தான் இவர். ஆ, சிவனடியான் என்று சொல்லி நினைக்கிறீங்களா? சிவனடியான் கடைசி மட்டும் அப்படி சொல்ல மாட்டான். இவர் சொன்னவர், அதாவது வந்து சிவ ஆச்சாரியார் என்று சொல்லி கொண்டிருக்கிற ஒரு கூ- கூத்தாடி ஆச்சாரியார், kurali ஆச்சாரியார் இவர். இந்த kurali ஆச்சாரியார்ட்ட கூத்துன்றது வந்து முடிய போறது இல்லை. இந்த kurali ஆச்சாரியார் வந்து கதைக்காமையும் விட போறது இல்லை. ஏனென்றால் மக்கள் வந்து தெளிவடையணும். போலிகளை நம்பி நீங்கள் ஏமாறாதீங்க. உண்மையை சொல்ல போனால் சிவ வழிபாடு செய்கிறதுக்கான உரிமை அனைத்து ஈ, காக்கை, எலி, பூனை, அது இது அனைத்து உயிர்களுக்கும் சாரும். எல்லா உயிரும் வந்து சிவ வழிபாடு செய்யலாம், சிவனை அடையலாம். இதுதான் சைவன் சொல்லுது. இதில் வந்து கொண்டு நீங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு மக்களையும் வந்து நீங்கள் பிரிக்கிறீங்க என்று சொன்னால் நீங்கள் அதுக்கு எதிர்மாறான ஒருவர், அதுக்கு அந்த கொள்கைக்கு நீங்கள் எதிர்மாறான ஒருவர். அப்போ அந்த கொள்கை இல்லாமல் நீங்கள் வந்து நீ இந்த ஆள், நீ சூத்திரன், நீ சத்திரியன், நான் பிராமணன் என்று சொல்லி நீங்கள் பார்க்குறீங்கன்னு சொன்னால் நீங்கள் சிவனை வழிபட்டு பயனில்லாதவர், சிவனை வழிபட தகுதியற்றவர் என்று சொல்லலாம். ஏனென்றால் நீங்கள் அடிப்படை தகுதி வேணும். அடிப்படை தகுதி என்று சொன்னால் முதல்ல ஒழுக்கத்தை கடைப்பிடிங்க. நீங்கள் அஹ், ஐயர் குருக்கள் இப்படி என்று சொல்லி கொண்டு இருக்கிறது வந்து புறப்பால வாரதில்லை. அவ்வாறு நீங்கள் நினைச்சு கொண்டிருக்கிறீங்க. அப்படி நினைக்கிறதே உங்களோட முட்டாள்தனம். முதல்ல வந்து இதுகளெல்லாம் ஒழுக்கத்தால் வர வேணுமன்றதை தெரிஞ்சு கொள்ளுங்க. முதல்ல ஒழுக்கமாக நடவுங்க. நீங்கள் குருவன்னு சொல்லி போட்டு நீங்கள் ஒழுக்கம் தவறி நீங்கள் இப்படி செய்கிறதால வந்து நீங்கள் குருவாகிட மாட்டீங்க. நீங்கள் கீழே இருக்கிறீங்கன்றதை வந்து புரிஞ்சு கொள்கிற நிலைமையில மக்கள் இல்லை. புரிஞ்சு கொண்டா உங்களுக்கு நடக்கிறது வேறு, அது அடுத்த கதை. எத்தனை நாளைக்கு இப்படி கூத்தாட போறீங்க? எத்தனை நாளைக்கு இப்படி கூத்தாடி ஆடி காட்ட போறீங்க? இதன் மூலம் நீங்கள் மக்களுக்கு காட்ட விளைவது என்ன? என்ன சொல்றீங்க? அஹ்? மக்களை அவன் கொண்டு போய் இதன்றீங்க. ஒரு தினம் வச்சு போட்டு அவன் நெஞ்சிலேறி மிதிக்கிற மாதிரி கா காணொளி போடுறீங்க. இதுகள் வருது. இதெல்லாம் என்ன? ஏன் கோமாளியா இருக்கிறீங்க? குருவன்னு சொல்லி போட்டு ஒரு குருவா இல்லாட்டியும் ஒரு மாந்தன் அடிப்படை மாந்தனாவது இருங்கோ. உங்களால் முடியாட்டி ஒரு குருவா இருக்கிறதுக்கு முடியல, குருவன்னு சொல்லி ஒரு நீங்க ஒரு ப- புலித்தோல் போத்த கழுதியலா இருக்கிறீங்க. அப்படியே இருந்துட்டு போங்கோ. அதை விட்டுட்டு நீங்கள் அதை விட பிறகு நீங்கள் கேவலமா என்னத்துக்கு நடக்கிறீங்க? அஹ்? உங்களால முடியலைன்னு சொன்னா நீங்கள் விடுங்கப்பா. நீங்கள் உங்களை குருவென்று சொல்லி ஒரு தரம் இங்க வெத்தலை வாக்கு வச்சு அழைக்கல. நீங்க நீங்களே குருவென்று சொல்லி கொண்டு இருக்கிறீங்க. ஏன்னா மக்கள் புரியணும் இல்லை. மக்கள் புரிஞ்சு கொள்ளணும். மக்களுக்கு வந்து உண்மையிலேயே தெளிவு பிறக்க வேணும். நீங்கள் வந்து சும்மா போற வாரவனை எல்லாம் தூக்கி தோல்ல ஏத்தி கொண்டு இவர் குரு, இவர் இது, நீங்க சொல்ற குருவன்றது பிறப்பால் வருவதில்லை. பிறப்பால் தான் ஒருவன் வந்தன்னு சொல்லுவானாக இருந்தால் அவன் குருவே இல்லை, அவன் குருடுதான். ஏனென்றால் இது எல்லாத்தையும் தாண்டின நிலையுடையதுதான் இறை வழிபாடு, சிவ வழிபாடு. இந்த சிவ வழிபாட்டுக்கு வாரவன் வந்து நீ இந்த சாதி, நான் அந்த சாதி, நீ இந்த அஹ், நிறம், நான் அந்த நிறம் என்று சொல்லி ஒரு அஹ், ஒரு பிரிவினையை வந்து ஏற்படுத்தி பிரித்து பார்ப்பானாக இருந்தால் அவன் குருவாக இருக்க முடியாது. அவன் சிவ வழிபாடு சிவனாக இருக்க முடியாது. அன்பே சிவம். அன்பை வச்சுக்கொண்டு நீங்க எப்படி ஒரு மனிதனை பிரிப்பீங்கள்? ஒரு மாந்தனை எப்படி பிரிப்பீங்கள்?
எப்படி பிரிக்க முடியும் உங்களால்? கடவுளுக்கு வந்து எல்லா உயிரும் உண்டு, எல்லா உயிரும் கடவுளுக்கு உண்டு. அப்ப எல்லா உயிரும் கடவுளுக்கு உண்டுன்னு சொல்லும் பொழுது நீங்க அந்த கடவுளுண்ட கடவுளுக்கிட்ட இறைவன்கிட்ட நீங்கள் அடைகிறதுக்கான வழிகாட்டி என்று சொல்லிக்கொண்டு, மக்களுக்கான வழிகாட்டி என்று சொல்லிக்கொண்டு இருக்க நீங்கள் நீங்கள் எப்படி இருக்க வேணும்? கடவுளுக்கு அடுத்தபடியாக இருக்க வேணும். நீங்கள் எப்படா உங்களை தூக்கி தோளில் வச்சு ஆடுவாங்க, எப்படா வாழ வச்சு, ஆ என்ன இது பேக்கூத்து kurali வித்தை. நீங்கள் என்னதான் ஆட்டம் போட்டாலும் உங்களுடைய பெயர் kurali ஆச்சாரியார். சிவாச்சாரியாராக இருக்கிறதுக்கான எந்த ஒரு எள்ளளவான தகுதியும் உங்களுக்கு இல்லை. நீங்கள் ஒரு சிவன் அடியவனாக இருக்கக்கூடிய தகுதி கூட உங்களுக்கு இல்லை என்பதுதான் உண்மையின் உண்மை. முதலிலே ஒரு சிவ அடியவனாக இருக்க பாருங்கள், அதுக்கு பிறகு சிவாச்சாரியார் என்று சொல்லி அந்த நிலைக்கு வாருங்கள். சிவாச்சாரியார் என்று சொல்லி போலி வேடம் போட்டு மக்களை ஏமாற்றி பிழைப்பு நடத்துறதுக்கு மக்களை பயன்படுத்தும் ஆளாக இருக்காதீர்கள். இது இவருக்கு மட்டுமில்லை, யாரு இந்த ஜெகதீஸ்வரனுக்கு மட்டுமல்ல, இதுக்கு பொதுவாக அனைவருக்கும் தான் சொல்றேன். ஏனெண்டா நான் ஒருவருக்கு நான் பேர் சொல்லி சொல்வதில்லை, ஐயாண்ட ஐயாண்ட மதிப்பு கொடுத்து தான் கதைப்பது. என்று ஒரு நாள் இவர் வந்து சூத்திரன் பிராமணன் அது இதுன்னு சொல்லி பிரித்து கதைச்சாரோ, அதுக்கு பிறகு இவர் குருவன்றதை வந்து இவர் இழந்துட்டார். இவர் ஒரு அடிப்படை ஜெகதீஸ்வரன், இவர் வந்து குருவன்றதுக்கான தகுதியற்றவர் என்னுடைய பார்வையில். அவர் சொன்னது சொன்னதுதான், மாறவில்லை. ஆகையினால் இவர் போடும் இந்த kurali கூத்துக்களை நம்பாதீர்கள். ஏனென்றால் தகுதி இல்லாதவன் வழிகாட்டும் பொழுது அந்த வழி பிழையாக மாறும். அந்த தகுதி என்னவென்றதை நீங்களே புரிந்திருப்பீர்கள். தகுதி என்பது ஒழுக்கத்தால் தான் இந்த குருவனும் தகுதி வருவது. ஒழுக்கம் கெட்டவன் குருவாக இருந்தால் அவருடைய கல்வி கற்கும் மாணவர்கள், அவருடைய வழித்தடத்தை பின்தொடரும் மாணவர்களும் ஒழுக்கம் கெட்டவர்களாகத்தான் வருவார்கள். அதுக்கான சிறந்த எடு எடுத்துக்காட்டாக ஒவ்வொருவரும் இருக்காதீர்கள். நல்ல குருவை தேடுங்கள். நான் பல குருமாரை பற்றி பேசுவேன், சிலரை பற்றி நகைச்சுவைக்கும் பேசுவேன். ஆனால் நான் சுட்டி காட்டும் பொழுது ஒரு ஆளை பேர் சொல்லி கதைக்கின்றேன் என்று சொன்னால் எவ்வளத்துக்கு அவர் ஒரு கீழ்த்தனமான நிலைக்கு அவர் தன்னை தானே ஏற்படுத்தி இருக்கின்றார் என்பதை நீங்கள் சிந்தியுங்கள். ஒருவனை நான் கீழ்த்தரம் என்று சொல்வது எனக்கு கவலையாக இருக்கின்றது. கீழ்த்தரம் என்றதை வந்து அவருடைய நடவடிக்கை தான் தீர்மானிக்கின்றதே தவிர அவருடைய பிறப்போ அவருடைய சாதியோ இல்லை என்பதையும் இன்னும் சொல்லிக் கொள்கின்றேன். நான் அவ்வாறானவன் அல்ல. அனைவரையும் மதிக்கிறேன், அனைவரையும் வந்து என்னுடைய உடன்பிறப்புகளாக கருதுகின்றேன். யார் ஜெகதீஸ்வரன், அவரும் வந்து ஒரு உடன்பிறப்பு தான். ஆனால் அவர் ஏற்க மாட்டார். <laughs> என்னன்று தான் இப்போ நிற்பார். சேரம் வீட்டுக்குள்ள வாழை தூக்கி கொண்டு நிற்கிறாரோ தெரியா, வா பக்கத்தில் நிற்கிற ஆக்களை பயந்து கேந்து ஓடினாலும் அவர் அப்படி செய்யக்கூடியவர். அடியா அப்படியாண்டா உள்ளுக்கு வாழ தூக்கக்கூடிய ஆள். ஏனென்றால் அவற்றை அவருடைய குணம் அப்படித்தான் இருக்குது. அவருடைய கடந்த கால பேச்சுக்கள், அவருடைய நடவடிக்கை எல்லாம் அப்படித்தான் இருக்குது. ஆகையினால் மக்களே, இவரை பற்றி எனக்கு தொடர்ந்து பேசுவதற்கு விருப்பமில்லை. ஏனென்றால் இவருடைய குரலி வித்தியால் வந்தால் நான் நகைச்சுவையாக வச்சு கிச்சு நான் போடுறதுக்கு முயற்சி செய்கின்றேன். ஆனால் இந்த குரலி கூத்து செய்யும் இந்த குரலி ஆச்சாரியாரை சிவாச்சாரியாராகவோ ஒரு சிவ அடியவனாகவோ நான் நினைக்க மாட்டேன். அவர் போட்டிருக்கிற ருத்ராக்கம், அவர் போட்டிருக்கிற அந்த நூல், இந்த நூல்கள் இதுகளுக்கெல்லாம் இவர் ஒரு மதிப்பு கொடுக்குறேன்னு சொன்னால், அவர் ஒரு மதிப்பு கொடுப்பதுன்னு சொன்னால் உண்மையிலே ஒரு பண்பானவனாக ஒழுக்கமானவனாக அவர் நடக்கட்டும். மக்களை அவர் வந்து மக்களை ஒழுக்கக்கேடாக பேசியதை வந்து அவர் மக்களிடம் பகிரங்கமாக அவர் சொல்லியிருக்க வேண்டும். பொறுத்து கொள்ளுங்கள், நான் தவறாக பேசிவிட்டேன். அவர் சில நேரம் வேறு நிலையில் இருந்தாரோ தெரியவில்லை, அது இறைவனுக்கு சிவனுக்கு தெரியும். அனைத்தையும் இறைவன் பார்ப்பான். ஆகையினால் உறவுகளே, போலிகளை நம்பி ஏமாறியாதீர்கள். நன்றி. நமச்சிவாய வாழ்க, இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. நன்றி.
யாரு இவன்?
அவனா ரவுடின்னு சொல்லி ஜீப்ல ஏறி வந்துட்டான், யாருன்னே தெரியல.
கோமாளியா இருக்கான், விட்டுருங்க.
ஹலோ, நான் சாதாரண ரவுடி இல்ல, மிகப்பெரிய ரவுடின்னு காட்டுறதுக்காகத்தான் வாண்டடா வண்டியில ஏறி வந்தேன்.
இதெல்லாம் டவுன் பஸ் நினைச்சு ஏறிட்டு வர்றதுக்கு.
ஹலோ, இதுக்கு மேல ஒரு அடி விழுந்துச்சு சேகர் செத்துருவேன்.
என்னடா பண்ணுவ? யாருடா சேகர்?
வேற யாரு, நான் தான்.
என்னடா முகத்தையும் உடம்பையும் முறப்பா வச்சிருக்க, காலு கடகடன்னு ஆடுது.
பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ் மட்டும் கொஞ்சம் வீக்கு.
இவனை கொண்டு போய் இந்த கொரில்லா செல்லு போடுங்க, எது ஸ்ட்ராங் எது வீக்குன்னு தெரியும்.
சார், சினம் கொண்ட சிங்கத்தை சிறையில் அடைச்சிங்கன்னா அது செல்லையே செதச்சிரும், பரவாயில்லையா?
யாரு செதட்டுவாங்கன்னு தெரியும், உள்ள போ.
அதுக்கு மேல உங்க இஷ்டம், நம்ம என்ன பண்ண முடியும்?